அப்பப்பா, இந்த தண்ணி பிரச்சனை தாங்க முடியலையே. கிணத்து தண்ணி, போர்வெல் தண்ணின்னு எதை எடுத்தாலும் ஒரே உப்பு கரிப்பா இருக்கு. இத குடிச்சு உடம்புக்கு ஏதாவது ஆயிட போதோன்னு பயமா இருக்கு.
அட கவலையை விடுங்க, உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு எங்க கிட்ட இருக்கு. நாங்க தான் குரு அக்வாடெக்.
ஓ, பியூரிஃபையர் சர்வீஸ் பண்றவங்களா?
ஆமாங்க, வெறும் சர்வீஸ் மட்டும் இல்ல, ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர் விற்பனை மற்றும் சர்வீஸ் ரெண்டுமே பண்றோம்.
உங்களுடைய பியூரிஃபையர் எல்லா வகையான உப்பு நீரையும் சுத்திகரிக்குமா?
நிச்சயமா. உங்க கிணத்து தண்ணி, பஞ்சாயத்து தண்ணி, போர்வெல் தண்ணி, அனைத்து வகையான உப்பு நீரையும் நல்ல இனிமையான குடிநீராக மாற்றுவோம். முக்கியமா ஆர்ஓ சுத்திகரிப்பு மூலமா வைரஸ், பாக்டீரியா போன்ற கிருமிகளால் ஏற்படும் நோய்களிலிருந்து உங்களை முற்றிலும் பாதுகாத்து உங்களுக்கு மினரல் வாட்டர் சுவையுடன் உடலுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய மினரல்களையும் தக்க வைத்து தரக்கூடிய சிறந்த வாட்டர் பியூரிஃபையர்களை நாங்க விற்பனை செய்யறோம்.
கேட்கவே நல்லா இருக்கு. என்னோட ஆபீஸுக்கும் பசங்க படிக்கிற காலேஜுக்கும் நிறைய தேவைப்படுமே, அது உங்ககிட்ட கிடைக்குமா?
பள்ளி, கல்லூரி, வணிக நிறுவனங்களுக்கு தேவையான பெரிய ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையர்கள் மற்றும் கடினமான தண்ணீரை மென்மையான தண்ணீராக மாற்றக்கூடிய வாட்டர் சாஃப்ட்னர் போன்ற அனைத்து வகையான வாட்டர் பியூரிஃபையர்களும் எங்க கிட்ட கிடைக்கும்.
அப்ப இனிமே எங்க வீட்லயும் ஆபீஸ்லயும் சுத்தமான ஆரோக்கியமான குடிநீர் கிடைக்கும்னு சொல்லுங்க.
ஆம், குரு அக்வாடெக் மூலம் அனைத்து வகையான வாட்டர் பியூரிஃபையர்களையும் சிறந்த முறையில் சர்வீஸும் செய்து தருகிறோம். குரு அக்வாடெக் R O water purifier sales and service.
Cell ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஆறு மூன்று இரண்டு ஏழு நான்கு எட்டு.